ஓம் சரவணபவாய.
வாழும் வாழ்க்கையில் நாம் புலம்பிக் கொண்டே இருந்தால் விதி நம் வாழ்க்கையை புரட்டி போட்டு கொண்டுதான் இருக்கும். அதனால் அமைதியாக இருந்து நம் வாழ்க்கையை கடந்து கொண்டிருந்தால் விதியும் வெறுத்து விலகி போகும். வெற்றி என்ற பாதையில் சென்றுவிட்டால் அடக்கம் தன்னுள் தானாக வந்துவிடும். அதேபோல் எதிர்பாராத தோல்வி என்ற பாதையை நாம் கடந்துவிட்டால் அனுபவம் என்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் நமக்கு கிடைத்துவிடும். இந்த இரண்டு பாதையும் கடந்தவர்கள் எப்பொழுதும் அவருடைய மனம் பதறாது, எண்ணங்கள் சிதறாது. அதனால் அவரே அனைத்துக்கும் சிறந்த மனிதராக விளங்குவார் என்று அருளுகின்றார். ஒரு மனிதனை பலசாலியாக ஆக்குவதும் அன்புதான். அதே மனிதனை பலவீனமாக்குவதும் அன்புதான். மேலும் பக்குவப்பட்ட மனமும் மரத்து போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. அதேபோல் உலகில் யாராலும் கொடுக்க முடியாத விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் பெற்றவர்களின் அன்பும் அரவணைப்பும். எந்த செயலை நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோமோ அந்த செயலை மிக சிறப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு தந்தே தீரும். அப்பன் அருளுகின்றார். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய் என்றும், உனது எண்ணம் போல் உனது வாழ்க்கை அமையும் என்றும், இந்த பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கும் என்றும் அருளுகின்றார். நமக்கான சிறந்த உறவு அன்னைதான். அம்மாவை இழந்தவர்களுக்கும் அம்மாவை பிரிந்து வாழ்பவர்களுக்கும் அம்மாவே இல்லாதவர்களுக்கும் தெரியும் அந்த இடத்தை இன்னொரு உறவால் ஒருபோதும் நிரப்பவே முடியாது என்று. அந்த உறவு நம்மிடம் எதுவுமே எதிர்பார்க்காது. அதேபோல் அதிகமான அன்பை விட சரியான புரிதல்தான் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். அது அன்னை உறவே சிறந்த உறவாக சொல்லப்படுகின்றது. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.
வறுமையையும் வளமையையும் சமநிலையை உணரும்படி மதி கொடுத்த செல்வக்குமரன். தடை நூறு தாரும் செயல் வெற்றி ஆக்கி தரும் தாராள குணம் கொண்டவன். இவனை வீசும் அறிவுக்கு தொலைவானவானாகி மாறாது அருள் செய்பவன். தீராத காதலோடு திருவடியை தொழுபவர்க்கு திரவியமே தருகின்றவன். நீதாராள உள்ளமோடு தவக்கோலம் கொண்டு பெறும் தார்மீக பொருள் தந்தவன். தார்மீக பொருள் தந்தவன். ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடி வா.
உத்திர நாளிலும் சண்முகா, அந்த உற்சவ நாளிலும் சண்முகா, நாளுங்கிழமையும் சண்முகா, ஒரு உண்மையை சொல்லவ சண்முகா. ஆறு படையிலும் ஆறு காலத்திலும் பூச நடக்குமே சண்முகா பூச.
கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார் கடவுள்கள் யாவர்.
கூவிய மயிலேறும் குருபரா வருக, தாவியே தகரேறும் சண்முகா வருக, கூறிய வேலேந்தும் குஹனே வருக, சேவலின் கொடியேந்தும் செவ்வேல் வருக, ரத்னகிரி வாழ்கின்ற தெய்வ சிகமணியே, தன்முக துரியமணி தணிகை வேல்மணியே.